டேய் RSS கைக்கூலி seeman, வெளிநாட்டு தமிழர்கிட்ட பிச்சை வாங்கி பொழைக்கிற பயலே, சல்லிப்பைய நீ வந்து கலைஞரை உடனே பேசிட்டு அது வந்து கெத்தாடா? ஏண்டா ரோட்ல குடியார பயலுன்னு தான் வந்து ரெண்டு பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்காக அவன் வந்து நான் பெரிய ஆளு அப்படின்னு நினைக்க முடியுமா? அவனை அடிச்சா அவனாவது கேட்பானா? கேட்க நாதி இருக்கா? அப்படி ஒரு குடியார பைய. அந்த மாதிரி தான் நீயும், சரியா? நீ உடனே கலைஞரை பேசிட்டேன்னா கலைஞர் புகழ் வந்து உடனே மங்கிருமா? ஏண்டா டேய், நீ ஒரு ஆளாடா? கலைஞரோட கால் தூசிக்கு பெறுவியாடா நீ உன் கூட இருக்கிறவன் எவனாவது? ஏண்டா, அதாவது உங்க அப்பன் செத்தாருல இப்ப, யாரு சல்லிப்பயல பெத்த சல்லிப்பைய, உங்க அப்பன் செத்த அன்னைக்கு எங்க தலைவர் போன் பண்ணி உனக்கு ஆறுதல் சொல்லி துக்கம் விசாரிச்சார் தெரியுமா? அதுதான் கலைஞர் குடும்பத்தோட பண்பு. உன்னை மாதிரி தருதலை மாதிரி நினைச்சியா? என் தலைவர் உன்கிட்ட கூப்பிட்டு பேசினாரு. எதுக்கு பேசினா? நாளை seeman வந்து ஒரு முக்கியமானவர் அப்படியெல்லாம் கிடையாது. இறந்து போன ஒருத்தருக்கு வந்து மரியாதை செய்யணும் அப்படின்றதுக்காக கூப்பிட்டு பேசினாரு. இல்லைன்னா டேய் நீ உன்னையெல்லாம் ஒரு ஆளா கூட மதிக்க மாட்டாரா எங்க தலைவர். நீ தான்டா ரோட்ல நின்று கத்திட்டே இருக்கிற. நான் கேட்கிறேன், நீ இவ்வளவு பேசுற இல்ல, எலெக்ஷன்ல போட்டிட்டு இல்ல 2016ல கடலூர்ல எவ்வளவு ஓட்டுறா வாங்கின நீ? அஞ்சாவது இடம் தானே வாங்கின, அஞ்சாவது இடம் தானே வாங்கின. உன்னால உனக்கு ஓட்டு வாங்க முடியுமா? ஏன் இப்ப தான் திருவொற்றியூர்ல போட்டிட்ட மூணாவது இடம் தானே வந்த. ஓட்டு போட்டு உன்னையெல்லாம் யாராவது மக்கள் ஓட்டு போடுறாங்களா உன்னை நம்பி நீ பேசுறதுக்கு? நீ சல்லிப்பாயின்றது தெரிஞ்சுதானே? ஒரு கவுன்சிலர் seemanனு சொல்ற அளவுக்கு நீ தகுதி இருக்காடா உனக்கு? ஏண்டா RSS காரன்ட்ட நீ சிங்களவன்ட்ட கூட வாங்கி குடிக்கிற பயலா இருப்ப, அந்த அளவுக்கு ஒரு கேடு கட்டவன் நீ. உன்னைய பேசுறதே ரொம்ப ஒரு கேவலமான விஷயம் seeman. நீ அந்த அளவுக்கு ஒரு இதானமே. நீ பாரு, அட்ரஸே இல்லாம சல்லித்தனமா இப்படி பேசிட்டே ஒண்ணுமில்லாம தான் போக போற பாரு.